அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜோதிஷ மார்தாண்டர் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் புனர்ப்பு தோஷம் குறித்து விரிவாக பேசியுள்ளார். அந்த வகையில் நமது முறையில் அதை பற்றி கண்ணோட்டத்தை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது புனர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது என்னன்னா, சனியும் சந்திரனும் ஒன்றா இருந்தால் அது புனர்ப்பு தோஷம். சனியும் சந்திரனும் கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு 5 டிகிரிக்குள்ளே இருந்தா அப்படின்ற மாதிரி எடுத்துக்கினார். ஒரே நட்சத்திரத்தில் 5 டிகிரிக்குள்ளே இருந்தால், இல்லை ஒரே உப நட்சத்திரத்தில் இருந்தால், இல்லை சனியோட வீட்டில் சந்திரனோ சந்திரனுடைய வீட்டில் சனியோட வீடுனா மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சனி இருந்தாலோ அல்லது கடகத்தில் சனி இருந்தாலோ அது புணர்ப்பு தோஷம் அப்படின்ற மாதிரிலாம் பொதுவாக சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா, KS Krishnamurthy பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான மனிதர். இந்த நூற்றாண்டில் கிட்டத்தட்ட 2000 2500 வருஷத்துக்கு பிறகு தோன்றிய ஒரு ஜோதிட சகாப்தம்னு சொல்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய பலன் சொல்லக்கூடிய அந்த முறையில் பழைய முறையிலிருந்து அவர் எடுத்துகிட்டு வந்தார். ஏன் அப்படின்னா 1900 கிட்டத்தட்ட 65 தான் இந்த சப்ளாடு தியரியை கண்டுபிடிச்சாரு. 1972 அவர் டெத் ஆயிடுறார். அப்போ 7 வருஷத்தில் வந்து அவர் வந்து இந்த கணிதம் சம்பந்தமான விஷயத்தையே பர்ஃபெக்ட் பண்ணுறது தான் அவருக்கு நேரம் சரியாக இருந்ததே ஒழிய, பலன் சொல்லக்கூடியவரில் மாரகாதிபதி, பாதகாதிபதி இந்த மாதிரி நிறைய விஷயத்தை அவர் பழைய முறை அப்படியே எடுத்துட்டார். அதாவது நாம் ஒரு விஷயத்தை ஆய்வு பண்ணும்போது ஒரு எண்டை நம்ம பழைய எல்லாத்தையும் ஓரம் கட்டிடாம ஒரு மொத்தமாக எடுத்துட்டாம ஏற்கனவே இருக்கிறதுலேருந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வரோம் இல்லையா? அந்த மாதிரி தான் என்ன பண்ணாருன்னா KS Krishnamurthy கணிதத்தை வந்து சரி பண்ணிட்டார். கணிதத்தை 100% அவர் சரி பண்ணிட்டார். மேத்தமெட்டிக்ஸில் இருக்கக்கூடிய அந்த 1 நிமிடம் 2 நிமிடம் இல்லை 30 செகண்டில் பிறந்தவர்களை கூட வேறுபடுத்தி காமிக்கிற மாதிரி கணித முறையை அவர் சரி பண்ணிட்டாரு. ஆனால் பலன் சொல்லக்கூடிய முறையில் இன்னும் ஒரு 5 வருடம் உயிரோடு இருந்திருந்தா அவர் நிச்சயம் பண்ணியிருப்பார். அதனால் அவர் புணர்ப்புங்கிறது பழைய முறையில் இருக்கிறத அப்படியே எடுத்துட்டார். அவர் பார்த்த ஜாதகத்தில் உதாரணத்துக்கு இப்போ இருக்கிற மாதிரி ஜோதிட ஒரு ஆராய்ச்சிலாம் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தோட டேட்டா பொறுத்து போட்டு டக்குன்னு போட்டால் கம்ப்யூட்டரில் வந்துடுது. ஆனால் அந்த காலத்தில் KS Krishnamurthy அவர்கள் காலத்துலலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு ரொம்ப மெனக்கடணும். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் உட்காந்து அதை எழுதி அதை போட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பிரமிப்பு. அவர் எப்படி பண்ணாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு பெரிய ஆராய்ச்சிகள். இதில் வேறு புத்தகம் எழுதணும், இன்டர்நேஷ்னல் ஃபிகர் வேறு அவர். அப்போ யாரும் ஜோதிடத்தில் பெரிய இது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் வாழ்ந்த காலத்தில் தமிழ்நாட்டில் கேபி முறையை ஃபாலோ பண்ணவங்க அநேகமாக 20லேருந்து 25 பேர் தான் இருந்தாங்க. அவர் ஒரு புத்தகம் கூட தமிழில் எழுதலை, எல்லாம் ஆங்கிலத்தில் தான் எழுதினார். ரொம்ப பெரிய அளவுக்கு சம்பாதிக்கலாம் இல்லை, புகழ் மட்டும்தான் அவர் கிடைச்சது. அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, புணர்ப்பு என்பது கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், நம்முடைய மூலகுருவான கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கூறினாலும் கூட அது நடைமுறைக்கு ஒத்து வராது சார். அது ஏன் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்முடைய மெத்தடாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்தவர்கள் அனைவரையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய அமைப்பு இல்லை. அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதர் கே பாஸ்கரன், பிரசன்ன ஜோதிடமணி கே பாஸ்கரன் மதுரை அவர்கள் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியோட கான்செப்டை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி பாவ முனைகளை மட்டும் எடுக்கக்கூடிய முறையை கையாண்டு அதில் வெற்றி பெற்றார். இந்த சார ஜோதிடத்தினுடைய நவீன கால சிற்பின்னு அவர் சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் வந்து அதை எளிமைப்படுத்தக்கூடிய வேலையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சேவை செஞ்சுட்டு வரேன். இதில் புணர்ப்பு அப்படிங்கிறது ஒரு காமன் ஃபேக்டராக இருக்கிறதால சந்திரனும் சனியும் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல உங்களுக்கு 2.25 நாள் சேர்ந்துருக்கும். அதில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது அது சரியில்லை. அது என்னன்னா கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு வந்து அந்த நேரத்தில் ஒரு என்ன சொல்றது, இந்த பழைய முறையோட விதிகள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், நான் இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்னு வரும்போது ஒரு கன்ஃபியூஸ் வந்துடுது. அவரே கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி கடைசி article cuspal sublord is also a significator அப்படிங்கிறத அவர் முடிக்கிறார். கடைசி ஆர்டிகல், கடைசி ஒரு வருடத்தில் பாவத்துடைய ஆரம்ப முனையும் ஒரு குறிகாட்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்தார். அதுக்கப்புறம் அவர் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு உள்ள அவர் இயற்கை ஏற்றிட்டார். அதுக்கப்புறம் அந்த பாயிண்ட் அவருடைய கடைசி பாயிண்ட்டை முதல் பாயிண்டாக வச்சு என்னுடைய குருநாதர் கி பாஸ்கரன் மதுரை ஐயா அவர்கள் எடுத்துட்டு வந்தார். அவர் வெற்றி பெற்றார். அந்த வெற்றி வந்து ரொம்ப அவர் தனித்து எந்த ஒரு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அப்படியே ஒரே டைரக்ஷனில் போனதால் அவர் வெற்றி பெற்றார். அதை முறை தான் நம்ம அதில் வந்து நாம் இன்னும் எளிமைப்படுத்தி, இன்னும் பாவகாரகத்தையும் கிரகக்காரகத்தையும் எளிமைப்படுத்தி அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று வந்திருக்கோம். அதனால் இங்கே என்னன்னா, கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பண்ண அந்த கண்ணோட்டம் என்பது இந்த காலத்துக்கு அது ஒத்து வராது. ஏன்னா எப்போதுமே எல்லா மனிதர்களுக்கும் ஒரு குறைகள் இருக்கும். இப்போ நான் கூட என்னுடைய புத்தகத்தில் எழுதினாலும் கூட இதே விஷயத்தை என்னுடைய மாணவர்கள் பின்னாடி வரவங்க இவ்வளோலாம் குறை இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நிச்சயம் அது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியாது. மெஜாரிட்டியாக இருக்கும்போது அப்போ கணிதத்தை சரி பண்ணுறதுக்கு தான் அவர் கே.எஸ். கிருஷ்ணமூர்த்திக்கு நேரம் சரியாக இருந்தது. பலன் சொல்லக்கூடிய முறையில் நிறைய மேம்படுத்தினார். அதாவது திருமணத்துக்கு இதை பார்க்கணும், குழந்தை பிறப்புக்கு இதை பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய குறிகாட்டிகள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவர் மேம்படுத்தினார். அதனால தான் அவர் என்ன சொல்றேன்னா, ஜோதிடத்தோட இந்த சகாப்தம்னா ஒரு 1000 வருஷத்துக்கு பிறகு ஒரு மனிதன் தோன்ற மாதிரி ஒரு ஜோதிடத்தோட ஒரு சகாப்தமாக அவர் வராகமிகருக்கு பிறகு வந்த ஒரு பெரிய ஒரு சகாப்தம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கூட அவருக்கு காலம் வந்து ஒரு இன்னும் நிறைய தரலை. இன்னைக்கு இருக்கிற இந்த மாதிரி கம்யூனிகேஷன் இல்லை, இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் இல்லை, இன்னைக்கு இருக்கிற மாதிரி லேப்டாப் இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை. அவர் காலத்தில் கம்ப்யூட்டரே இல்லை. 1965 கம்ப்யூட்டருங்கிறது ரொம்ப ரேர் கேஸ் தான். அதெல்லாம் ஜோசியத்துக்கெலாம் சாஃப்ட்வேர் இது மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஜோதிடத்துக்கு சாஃப்ட்வேர்னு வந்து கரெக்டாக 20 வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு இவ்வளோ வளர்ச்சிக்கு காரணம் வந்து இந்த சாஃப்ட்வேரு, தகவல் தொடர்புகள் இதுதான். அதனால் புணர்ப்பு தோஷம் என்பது அவருடைய கண்ணோட்டத்தில் அது சரியாக இருந்தாலும் கூட அவரே ஒரு வேளை உயிரோடு இருந்திருந்தால் அது இல்லைன்னு தான் சொல்லியிருப்பார். புணர்ப்பு தோஷம்லாம் இல்லை அப்படின்னு தான். ஏன்னா எல்லாருடைய அறிவியல் ஆராய்ச்சிகள் எல்லாமே ஒன்றிலிருந்து ஒன்று தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி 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 தான் அப்டேட்டுன்னு சொல்லுவோம். தவறுகள்னு சொல்லாமல் அப்டேட்டு. சாதாரண ரேடியோ, அப்புறம் டிவி, டிவியில் பிளாக் அண்ட் ஒயிட்டு, அப்புறம் கலர் டிவி, அப்புறம் எல்சிடி, எல்இடி, அப்படியே டெவலப் ஆகிட்டு வருது இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த டெவலப்மெண்ட். அதனால் இந்த புணர்ப்பு தோஷத்தை பற்றி நாம் பெரிய அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்க மாதிரி நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு நிமிட இடைவெளியில் பிறந்தவர்களை எது வேறுபடுத்தி காமிக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கிறோம். ஒரு நிமிடம் அரை நிமிடத்தில் வேறுபடுத்தி காமிக்கக்கூடிய எந்த ஏரியாவோ அந்த ஏரியாவை மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் போதுமே ஒழிய, பொதுவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் ஃபுல்லாக பிறந்தவங்க, 2 லக்னத்துக்கு 2 மணி நேரத்துக்குள்ளே பிறந்தவங்க, இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் ஒரு தனி மனிதனை வந்து நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது. அங்கே தான் நமக்கு தவறு, அங்கே தான் டைவர்ஷன் ஆகிடுது. நம்ம இலக்கு என்னவோ அந்த இலக்கு மட்டுமே நம்ம நோக்கமாக இருக்கும்போது நம்ம வெற்றி பெற்றுவோம். நம்ம டைவர்ட் ஆகும்போது 3 மணி 32 நிமிஷம் 20 செகண்டுக்கு ஒரு ஜாதகம் இருக்குன்னா 3 மணி 33 நிமிஷத்துக்கு வேற ஜாதகமாக இருக்கணும். அந்த ஜாதகத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரு கே.எஸ். கிருஷ்ணமூர்த்தி. அதை வச்சுக்குவோம் நம்ம. அவர் 1965 சப்ளாடு தியரி கண்டுபிடிச்சி 72 அவர் இல்லை. அவர் அப்போ இருக்கிற காலகட்டமே மொத்தம் 7 வருஷம்தான். 7 வருஷத்துல ஒரு மனுஷனால் என்ன சாதிக்க முடியுங்கிறது யோசித்து பார்த்தாவே தெரியும். கிட்டத்தட்ட 12 வருடமாக இந்த ஜோதிட பயிற்சி மையம் நடத்திட்டு வரோம் நாம் 12-13 வருஷமாக. பெரிய அளவுக்கு சாதிச்ச மாதிரி எனக்கு தெரியல. இவ்வளோ தகவல் தொடர்புகள், இவ்வளோ மாணவர்கள். ஏன்னா ஒரு மாநாட்டில் ஒரு பெரியவர் சொன்னார், அவர் இல்லை இப்போ, விழுப்புரத்தை சார்ந்தவர். என்னுடைய இரண்டாவது மாநாட்டுக்கு அவர் பேசினார். அவர் என்ன சொன்னார்னா, KS கிருஷ்ணமூர்த்தியை விட கிட்டத்தட்ட 100 மடங்கு உங்களுக்கு பவர்ஃபுல் இருக்குன்னார். என்ன சார் சொல்கிறீங்கன்னா, ஆமாம், அவருக்கு வெறும் 5 சீடர்கள் தான் இருந்தாங்க அவர் வாழ்ந்த காலத்தில், அதுக்கு மேலே யாரும் இல்லை. ஆனால் உங்களுக்கு 500 சீடர்கள் இந்த மாநாட்டில் இருக்காங்க, அப்போது இது வந்து ஒரு பெரிய ஒரு இது அப்படின்னார். ஆனால் அவ்வளோ மாணவர்களை வைத்து கூட பெரிய தகவல் தொடர்புகள் இருந்தும் கூட பெரிய அளவுக்கு சாதனையை, ஒரு பெரிய ஒரு மறுமலர்ச்சியை என்னால் உண்டு பண்ண முடியல. அது காரணம் என்னன்னா, இன்னும் பண்ண வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் KS Krishnamurthy காலத்தில் கம்ப்யூட்டர் இல்லை, செல்ஃபோன் இல்லை, செல்ஃபோனுங்கிறதே இல்லை அங்கே, டெலிஃபோனு ரொம்ப ரேர் கேஸு, புத்தகம்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம், புத்தகம்லாம் பிரிண்டிங் டெக்னாலஜிலாம் பெரிய அளவுக்கு இல்லை. அந்த மாதிரி காலகட்டத்தில் அவர் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் விஷயத்தை அயனாம்சத்துலேருந்து எல்லா விஷயத்தையும் உடைச்சி பாவ முனை அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்கி, அது நினைக்கும் போது பிரமிப்பாக இருக்குது. ஜோதிட அது இத்தனைக்கும் அவர் பிராமண கம்யூனிட்டி, அதிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு இது ஜோதிடம் என்பதை ஒரு அறிவியல் ரீதியாக, ஒரு ஆன்மீக ரீதியாக இல்லாமல் அறிவியல் ரீதியாக கொண்டாந்து மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்கார். அவருடைய கருத்துக்களை தவறு அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை, அதை நாம் அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த தாய் 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாயினா, குட்டி தனியாக 16 அடி பாயாது. தாயோட மடியிலிருந்து 8 அடி வந்து அதிலிருந்து ஒரு 8 அடி, மொத்தம் 16 அடி. அந்த மாதிரி தான் இங்கே KS Krishnamurthy அவர்களுடைய கண்ணோட்டம் என்பது இன்றைக்கு இருந்தால் அவரே மாற்றி கொண்டிருப்பார்.